ஆழ மட்டுமா பாம்பு இருக்கும்.
இங்கே பாருங்கள், இது வந்து நீங்கள் ஏரி குளம் அந்த மாதிரி எதனா நினச்சின்னு இருப்பீங்க. ஆனால் ஏரி குளம்லாம் எதுவும் இல்லை. பாருங்க, நாற்று பாருங்கள், ஃபுல்லாக மூழ்கி இருக்குது. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள், இவ்வளோ தண்ணி இருக்குது. இங்கே பாருங்கள், மேலே ஃபுல்லாக பயிராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கழனி மட்டும் அப்படியே தண்ணி பிடிச்சிச்சு ஃபுல்லாக. அவங்களுக்கு பிடிக்கும் காமிச்சேன் ஆல்ரெடி நாற்று. இங்கே பாருங்கள், இவ்வளோ தண்ணியில் எப்படிங்க வரும் இந்த நாற்று. இங்கே பாருங்கள், இந்த மூணு நாளாக மூழ்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் அழுகி போயிடுங்க இந்த நாற்றுலாம். பாருங்கள், எவ்வளோ ஏறி இருக்குது பாருங்கள் தண்ணி. முட்டியே முழுகுது, அந்த அளவுக்கு தண்ணி இருக்குது.
ஒரு நடு நட்டுக்கா. நடி நடி.